ஜெய ராத மாதவா குஞ்சபிகாரி கோபிஜனவல்லபா கிரிவரதாரி யசோதநந்தன பிரஜஜனரஞ்சன யமுன தீராவனச்சாரி. ஓம் அஜானதிமிரந்த சிங்கனாஞ்சனசலாக்கிய சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிரஷ்டாய பூதலே ஸ்ரீமதே ஜெயபதாக சுவாமி நிதி நாமனே. நம ஆச்சாரிய பாதாய நிதாய கிருபபிரதாயனே கௌரகத தாமதாய நகர கிராமதாரிணே. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிரஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமனே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாசத்திய தேசதாரிணே. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதரா சிவாசாதி கௌரபக்த விருந்தா. வாஞ்ச கல்பத்தர்விச கிருபா சிந்துபச்ச ஏவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. பகவத் கீதை உண்மை உருவில் அத்தியாயம் ஐந்து பதம் இரண்டு. ஸ்ரீ பகவான் உவாச்ச. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் பதில் உரைத்தார். செயலை துரத்தல், பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே முக்திக்கு ஏற்றதாகும். ஆனால் இவை இரண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்ததாகும். பொருளுரை பதித்தவான் சில புரோபாதகி ஜெய். புலன் நுகர்ச்சியை தேடும் பலநோக்கு செயல்களே பௌதிக பந்தத்திற்கு காரணமாகும். உடல் சௌரியத்தின் தரத்தை அதிகரிக்கும் நோக்கத்துடன் செயல்படக்கூடிய செயல்களில் ஒருவன் ஈடுபட்டு இருக்கும் வரை அவன் பல்வேறு வகையான உடல்களை மாற்றுவதும் அதனால் பௌதிக பந்தத்தை நீட்டித்துக் கொள்வதும் உறுதியாகும். ஸ்ரீமத் பாகவதம் அஞ்சு புள்ளி அஞ்சு புள்ளி நாலு இதனை பின்வருமாறு உறுதிப்படுத்துகின்றன. மக்கள் புலன் நுகர்ச்சியில் பித்து பிடித்து அலைகின்றார்கள். கடந்த காலத்தில் செய்த பலநோக்கு செயல்களின் விளைவே முழுக்க முழுக்க துன்பத்துடன் கூடிய தற்போதைய உடல் என்பதை அவர்கள் அறிவது கிடையாது. இந்த உடல் தற்காலிகமானது என்றாலும் பல்வேறு விதங்களில் இது எப்போதும் தொல்லை கொடுத்து கொண்டு இருக்கின்றன. எனவே புலன் நுகர்ச்சிக்காக செயலாற்றுவது நல்லது கிடையாது. ஒருவன் தனது உண்மை நிலையினை பற்றி வினாவாதவரை அவனது வாழ்க்கை தோல்வி உற்றதாக கருதப்படுகின்றது. அவன் அந்த உண்மை நிலையினை அறிந்து கொள்ளாதவரை பல நோக்கு செயல்களை புலன் நுகர்ச்சிக்காக செய்தாக வேண்டும். பே மேலும் புலன் நுகர்ச்சி என்ற உணர்வில் ஒருவன் மூழ்கி உள்ளவரை அவன் தனது உடல்களை மாற்றிக்கொண்டுதான் இருக்க வேண்டும். மனமானது பல நோக்கு செயல்களில் மூழ்கி இருந்தாலும் சரி, அறியாமையினால் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் சரி, வாசுதேவரின் பக்தி தொண்டின் மீதான அன்பை வளர்த்தல் அவசியமாகும். அவ்வாறு செய்தால் மட்டுமே பௌதிக வாழ்க்கை என்ற பிணைப்பில் இருந்து வெளியேற வாய்ப்பு கிட்டும்.
பதித்தவான் சில புரோபாதிக்கு ஜெய். புருஷோத்தமராய முழுமுதற் கடவுள் பதில் உரைத்தார். செயலை துரத்தல், பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே முக்திக்கு ஏற்றதாகும். ஆனால் இவை இரண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்ததாகும். இதை இந்த இடத்துல பகவான் கிருஷ்ணர் வந்து கர்மயோகம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்கிறார். அதாவது பக்தியுடன் செயல்படுவது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்கிறார். அந்த கர்மயோகம், அதாவது பக்தியுடன் செயல்படுவது என்பது என்ன என்பதை இன்னைக்கு கொஞ்சம் விரிவாக நம்ம பார்ப்போம். அதாவது ஞானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. அதாவது மனி தேவர்கள், மனிதர்கள், விலங்குகள், பறவைகள், கடல்வாழ் மீன்கள், புழுப்பூச்சிகள், ச தாவரங்கள்னு பல கோடி ஜீவராசிகள் இருக்குது. ஆனால் பல கோடி ஜீவராசிகள் இருந்தாலும் அதில் வந்து மனிதன் ம அந்த மனிதன் அப்படிங்கிற வரும்போது அவனுக்கு இந்த ஞானம் வந்து வருது. அதாவது ஞானம் வந்து மூன்று வகையாக பிரிக்கப்படுது. ஞானம் என்பது மூன்று வகையாக பிரிக்கப்படுது. இங்கே இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசியும் நாலு விதமான காரியங்களை செயல்படுற செயல்படுறாங்க. அந்த நாலு விதமான காரியம் என்ன அப்படின்னா, அதாவது நாலு தலை பிரம்மாலேருந்து கீழே சாதாரண சிற்றெரும்பு வர நாலு விதமான காரியங்களில் ஈடுபடுறாங்க. அந்த நாலு விதமான காரியம் என்ன என்ன?